யார் வெட்கப்பட்டு போவதில்லை? யார் அசைக்கப்படுவதில்லை? யார் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை பற்றிய வசனங்கள். தேவனுடைய நியாயங்களை அறிந்த யாக்கோபு. இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்துப்போவதுமில்லை. ஏசாயா 29:22. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஏசாயா 49:23. இயேசுவை விசுவாசிக்கிறவன். இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 10:11. தேவ கட்டளைகளை கண்ணோக்குகிறவர்கள். நான் உம்முடைய கற்பனைகளையெல்லாம் கண்ணோக்கும்போது வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 119:6. உத்தமர்கள். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்தரம் என்றென்றைக்கும் இருக்கும். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்சகாலத்திலே திருப்தியடைவார்கள். சங்கீதம் 37:18, 19. தேவனை நோக்கி பார்த்தவர்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் 34:5. தேவ ஜனங்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் 2:26, 27. தேவனை துணையாக கொண்டவர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஏசாயா 50:7. யார் அசைக்கப்படுவதில்லை என்பதை பற்றிய வசனங்கள். கர்த்தரை முன்பாக வைத்தவர்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 16:8. தேவனை கன்மலையாய் வைத்தவர்கள். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 62:6. பரிதானம் வாங்காதவன். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படிச் செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 15:5.